அனைவருக்கும் வணக்கம் மிதனராசினியர்களான உங்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் ஆறாம் தேதி அமாவாசையான அன்று நீங்கள் இதை செய்தால் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் பதினாறு செல்வங்களும் கிடைத்தே தீரும் அலட்சியம் வேண்டாம் அவசியம் பாருங்கள் இல்லை என்றால் நீங்கள் தான் வருத்தப்பட வேண்டியிருக்கும் அப்படி இந்த அமாவாசையின் நாளான அன்று என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது கட்டாயம் என்ற நாளில் நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன மறந்தும் என்ன அமாவாசை என்று நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன என்ன மாதிரியான பரிகாரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும் குறிப்பா இன்றைய நாள்ல உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் சூரியன் சுக்கரன் குரு சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க அதேபோல் போல் ஆசையில் கேதுவும் மிதுனத்தில் புதன் பகவானும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அமாவாசை நாளில் மறந்தும் இந்த காரியத்தை செய்து விடாதீர்கள் அமாவாசை என்றால் இருள் சூழ்ந்த நாள் என்று சொல்லலாம் அந்த உன்னதமான நாள் அம்மன் வழிபாடு முன்னோர்களை வழிபடுவது குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் அமாவாசை நாளில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிட வேண்டும் காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும் அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேரும் அவர்களுக்கு சேரும் புன் ியம் யாவும் நமக்கு வந்து சேரும் நமக்கு மட்டுமின்றி நம் சந்ததிக்கும் வந்து சேரும் என்பதை மறந்துவிடாதீர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன செய்தால் என்ன மாதிரியான எல்லாம் நன்மைகள் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம் வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம் ஆனால் முன்னோர்களுடைய வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் என்று ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்கிறது மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசையாகும் அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும் இதன் மூலம் திருமண தடை குழந்தை பிறப்பு தாமதம் வறுமை நீர்த்த நோய் கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள் அவர்கள் ஆசிர்வாதத்தால் புண்ணியம் செல்வம் கிடைக்கும் எனவே நம்முடைய வீட்டு வாசலில் காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் காலை ஆறு முப்பது மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம் ராகு காலம் எமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது மதிய வேலை தர்ப்பணம் செய்ய மிகவும் உதந்தது தர்ப்பணம் கொடுக்கும் தங்களின் கோத்திரம் குலதெய்வம் மூன்று தலைமுறையின் பெயர்களை கூற வேண்டும் இந்த அமாவாசை விரதம் எப்படி மேற்கொள்வது என்று பார்க்கும்போது அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்திருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்களை பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ நாள் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைக்கு போய் சேரும் என்று தர்ம சாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துகிறது அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம் அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது கணவன் இருக்கும் போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வார்கள் சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாது ஆகவே மனைவியான விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும் இன்னொரு விஷயம் அமாவாசை விரத நாளில் விரதப்படையலாக மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது என்றும் காலை உணவை எடுத்துக்கொண்டு பிறகுதான் சமைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது இந்த அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும் காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் பின்னர் நம் முன்னோருக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும் பின்னர் காகத்துக்கு சமைத்த உணவு அனை அனைத்திலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும் அதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும் முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேராவது உணங்க உணவு வழங்க வேண்டும் இது இருப்பதிலேயே மிகவும் புண்ணியம் இப்படி செய்வதால் என்ன நடக்கும் என்று பார்க்கும்போது நமக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் இந்த நாளில் நாம் முன்னோரை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களும் மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் என்கின்றது சாஸ்திரம் மாலையில் அவசியம் விளக்கேற்ற வேண்டும் மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நம் முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும் அதே போல் அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் உணவுதான் கொடுக்க வேண்டும் மனைவியானவர் டிஃபனே சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடியேனும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது அப்போதுதான் மாமியாரின் ஆசிர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பதும் ஐதீகம் இன்றைய நாள்ல என்ன சாப்பிடக் கூடாது என்று பார்க்கும் போது தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு தண்ணீர் பெறுவதற்காக கொண்டிருப்பார்களாம் அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் மாமிசம் வெங்காயம் அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது போடக்கூடாது என்று பார்க்கும் போது முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த அமாவாசை தினத்திலும் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும் முன்னோரை வழிபட்ட பிறகே தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால் அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதில்லை கோலங்கள் தெய்வ உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருப்பவை எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும் அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் பழங்கள் பழக்கம் நடைமுறையில் உள்ளது சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாச இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் குறிப்பிடப்படுகிறது காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசை வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களினுடைய நம்பிக்கை மாதம் தோறும் அம்மாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதவர்கள் கூட ஆண்டிற்கு ஒரு முறை வரும் தை அமாவாசை ஆடி அமாவாசை மகாலய அம்மாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாம் இந்த அம்மாவாசையை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மாவாசை எனப்படும் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு ஆசி பெறும் போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும் இதன் மூலம் திருமண தடை குழந்தை பிறப்பு தாமதம் வறுமை நீடித்த நோய் கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் பித்ருக்கள் என்பது நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் அவர்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற வாழ்வில் முன்னேற தடைகள் அகல பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு ஆசி விளங்குவதாக ஐதீகம் கூறுகிறது அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி பொருந்திய ஒரு நாளாகும் இன்றைய நாள்ல மறைந்த முன்னோர்களை நாம் வழிபடுவதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் என்ன மாதிரியான துன்ப எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ அவற்றிற்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஒரு பரிகாரம் நிறைந்த ஒரு நாளா இந்த அமாவாசை நாள் அமைகிறது